என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரை கூப்பிட்டுருந்தேன். ஒருத்தி தான் வந்திருந்தா. ஒருத்தி வரவே இல்லை பாருங்க. வர்றேன்னா இன்னும் காணும். ஆமா, உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடையாதா?
எனக்கா? எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்ன்னு யாரும் கிடையாதுமா. எனக்கு ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே என் தம்பி தான். <laughs> ஃப்ரெண்ட்ஸு, அட்வைசரு, ஏதாவது சொல்லி தரதுக்கு, ஏதாவது கேட்கறதுக்கு எல்லாமே என் தம்பி மட்டும்தான். ஃப்ரெண்டுக்கு இருந்தெல்லாம் நம்ம கிடையாது. என்ன அப்படி பாக்குற?
இல்ல, கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டு இருக்கீங்க, அதான் பாக்குதேன். யாருக்கும் ஃப்ரெண்டு இல்லாத ஆள் ஏதாவது உண்டா என்ன? எது கேட்டாலும் தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, அதான் பாக்கேன்.
லூசு, உண்மையிலாண்டி சொல்றேன். சின்ன பிள்ளையில இருந்து நானும் என் தம்பி க்ளோஸ் ஃப்ரெண்டு. ரொம்ப அடி போடுவோம், சண்டை போடுவோம், எல்லாமே பண்ணுவோம். ஆனா எதுவுமே மறைக்க மாட்டோம். எல்லாமே அவனும் ஷேர் பண்ணுவான், நானும் ஷேர் பண்ணிருப்பேன். அதனால என்னமோ எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்னு யாரும் இல்ல. காலேஜும் படிச்சேன். எல்லாரும் என்ன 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 பேசிப்பேன், அவ்வளவுதான். மத்தபடி க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படி இப்படிலாம் எனக்கு யாரும் கிடையாது.
புல்லரிக்கி நீங்க சொல்லதெல்லாம் கேட்கல. வா, முடியலடா சாமி.
உனக்கு அப்படிதான் இருக்கும். உனக்கு மட்டும் இல்ல, கேக்குற எல்லாத்துக்கும் அப்படிதான் இருக்கும். எனக்கும் என் தம்பிக்கு தான் தெரியும் வலியும் வேதனையும் எவ்வளவு அனுபவிச்சிருக்கோம் எடுத்திருக்கோம்னு. சரி, அதை பத்தி இப்ப வேணாம்.
ஆமாப்பா, இப்போ உங்க வலியும் வேதனையும் கேட்கறதுக்கு எனக்கு பொறுமை இல்லை. இன்னைக்கு நமக்கு என்கேஜ்மெண்ட், சந்தோஷமா நல்ல விஷயத்த மாத்திரம் பேசினா போதுங்க.
அண்ணே, கொஞ்சம் வெளியே போட்டோஸ் எடுக்கணும், வரீங்களா? இப்பனா கரெக்டா இருக்கும் லைட்டிங். இப்பமா போட்டோஸா? ஆ, எடுத்துடலாமே. துளசி, இப்போ போட்டோ எடுக்கலாமான்னு கேட்காங்க, இப்ப எடுத்துருவோமா? இப்பனா கூட்டம் இல்ல.
எப்பா, இப்போ என்னோட போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்க முடியவே முடியாது. எனக்கு நல்லா பசிக்குது. காலையிலே நான் சாப்பிடல, வயிறு நல்லா பசிக்குதுங்க. சாப்பிட்டுட்டு வேணா போட்டோ எடுத்துக்கலாமே.
அப்படியா? ரொம்ப பசிக்குதா? சொல்ல வேண்டியதுதானே, அப்பதான் இப்ப போய் சாப்பிட்டுருக்கலாமா? ஏன் காலையில சாப்பிடாம வந்த? சாப்பிட்டுட்டு வர வேண்டியதுதானே துளசி.
இல்லைங்க, காலையில ரெடியாகிறதுக்கே நேரம் சரியா இருந்துச்சு. அம்மா கேட்டாங்க சாப்பிட்டேன்னு, சாப்பிட்டேன்னு போய் சொல்லிட்டேன். ஆனா சாப்பிடல. காஃபி குடிச்சிட்டு அப்படியே கிளம்புனேன் பார்த்துக்கோங்க. அதே ஒரு மாதிரி இருக்கு, சாப்பிட்ருவோமே.
அண்ணே, சாப்பிட்டுட்டு அப்புறமா எடுத்துக்கலாமா? பசிக்குது, சாப்பிட்டு எடுத்துக்குமாண்ணே? ஆ சரிங்கண்ணே. இப்போம்னா கொஞ்சம் லைட்டிங் நல்லா இருக்கு, போட்டோஸ் எடுக்க நல்லா இருக்குமேன்னு பார்த்தேன். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்டுட்டு வாங்க, அப்புறமா எடுத்துக்கலாம். ஏக்கா, துளசி அக்கா, இந்த உலகத்துல இருக்கியே என்ன?
என்னடா, இந்த உலகத்துல தான் இருக்கேன். ஏன் வேற ஏதாவது உலகத்துக்கு போக சொல்லுது என்ன? ஆமா, பட்டு வெட்டி சட்டையில பளபளன்னு நின்ன, இப்ப என்ன கோட்டு சூட்டு போட்டு வந்துட்ட? நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெஸ்ஸாடா? நாங்க கூட மாத்தல, உனக்கு நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெஸ் என்ன?
போக்காங்க, பட்டு வெட்டி சட்டைய மனுஷன் கட்டுவானா? எப்பா, கொஞ்ச நேரம் கட்டிட்டே நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். எப்பா, இருக்கவும் முடியல, நிக்கவும் முடியல, எப்போ வந்து விழுன்னு இருக்கு. அதான் பயமா இருந்தா நம்ம மான பிரச்சனை பத்தியா, அதான் போய் வீட்டுல போய் மாத்திட்டு ஓடி வந்துட்டேன்.
நீ பூமாரிக்காகலாம் கட்டிட்டு வந்த, எப்படி மாத்துன? நாங்க மேட்சா கட்டியிருக்கோம்லாம் சொன்னியே, இப்ப மேட்ச் எங்க போச்சு?
அது ஃபங்க்ஷன் முடியற மேட்சா இருந்துட்டோம்ல, அது போதும். எப்பா எப்படிதான் வேட்டி சட்டையெல்லாம் கட்டிட்டு நிக்காங்களாப்பா, எப்போ அவுந்துழுனே இருக்கு. என்ன மாப்பிள பட்டு வேட்டில மாத்திட்டு வந்த மாதிரி இருக்கு, நல்லா இருந்துச்சு ப்ளூ கலர்ல கட்டிருக்க வேண்டியது மாப்பிள. நீ கொஞ்ச நேரம் தானே. மாப்பிள மாப்பிள்ளைன்னு கூப்பிட எவ்வளவு தேனா இருக்கு காதுல கேட்கல. என்னத்தா என்ன சொன்னீங்க? பட்டு வேட்டி சட்டையா? உடுத்துட்டு இருக்க முடியலதான், கசகசன்னு வருது. நமக்கு இந்த பட்டு வேட்டி சட்டையெல்லாம் கட்டி பழக்கம் இல்லையா, எப்போ அவுந்து விழுவுன்னு இருக்கு, பயந்து பயந்து நிக்க வேண்டியதா இருக்கு. அதான் தன்மான பிரச்சனை வேற, மான பிரச்சனை வேற. அதான் போய் மாத்திட்டு வந்துருவோம்னு மாத்திட்டு வந்துட்டேன் தான். நீங்க அடிக்கடி வேட்டி எல்லாம் கட்டுவீங்களோ? தைரியமா நிக்கீங்க. நான் கெட்டுறது இல்ல, இவன் சரவணன் தான் எப்பவும் கட்டிட்டு தெரியுமா. நமக்கு இந்த வேட்டி சட்டை எல்லாம் பழக்கம் இல்ல, பேண்ட் சட்டை போட்டே பழகிடுச்சு. சரி நான் கெட்டணுமேனு கெட்டினேன், அதான் என்ன கட்டி விட்டான் பெல்ட் எல்லாம் போட்டு, அதனால எனக்கு பிரச்சனை இல்ல. பெல்ட் போட்டுக்க வேண்டியது மாப்பிள, டைட்டா இருக்குமே. இல்ல தான் நான் பெல்ட் எல்லாம் யோசிக்கல, ஏதோ அவசரத்துல கெட்டினேன், அது சரியில்லை, அதான் போய் மாத்திட்டு ஓடி வந்துட்டேன்.
என்ன அதுக்கடையில டான்ஸ் ஆடி முடிச்சிட்டீங்க? பட்டு வெட்டி சட்டையை மாத்திட்டு வந்துட்டீங்க?
என்ன டான்ஸ் ஆடுதாங்களா? யாரு மதை மாப்பிள்ளைய டான்ஸ் ஆடுவாரு? நீ இப்ப பார்த்த? ஐயோ இப்ப வேற மாத்த வாங்கல, என்னத்தையே சொல்லி சமாளிக்க.
டேய் என்னடா டான்ஸ் எல்லாம் ஆடுவேன்னு நல்லா கதை விட்டுருக்க போல இருக்கு.
அதை எங்க கேட்க, அந்த கதையை நான் அப்புறமா சொல்லுவேனா. இந்த பிள்ளை நான் டான்ஸ் ஆடிவேன்னு நினைச்சிட்டு இருக்கு போல.
இல்லனே, அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாருல, அப்போ நம்ம மாட்டுத்தொழுவம் இருக்குல்ல, அங்க நின்று டான்ஸ் ஆடினாரே பார்க்கணும், நல்லா இருந்துச்சு. எனக்கு வேற சிரிப்பு வந்துருச்சா, அடக்க முடியல. திடீர்னு ஒரு ஆடுதாரா, அதான் வீட்டுக்குள்ள ஓடி போயிட்டேன். அதான் நீ பட்டு சட்டி சட்டையெல்லாம் உடுத்துட்டு வந்தாருல, டான்ஸ் ஆடுவார் போல. கண்ணை மூடி எதனா யோசிச்சுக்கிட்டே நின்னாரு. நானும் கூப்பிடலான்னு பார்த்தேன். சரி டான்ஸுக்கு ஏதோ யோசிச்சுட்டு இருக்காரு, நம்ம ஏன் அவரை ஒத்திரிக்கணும்னு வந்துட்டேன்.
என்ன மாப்பிள்ள சொல்லவே இல்ல டான்ஸ் எல்லாம் ஆடுவீங்கன்னு? எங்களுக்காக டான்ஸ் ஆடுங்க மாப்பிள்ள பாக்கட்டு. ஐயோ போங்கத்தான், வெக்கமா இருக்கு எனக்கு, நீங்க வேற போட்டு. அன்னைக்கு ஏதோ ரோட்ல பாட்டு போட்டாங்க, என்ன அறியாம டான்ஸ் ஆடிட்டேன். எப்பவும் டான்ஸ் ஆடிட்டு இருக்க முடியுமா? அது இல்லாம இங்க பாட்டு வேற இல்ல, பாட்டு இல்லாம எப்படித்தான் டான்ஸ் ஆட முடியும்?
என்ன பாட்டு தானே, அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல. மண்டை ஒன்னா ரேடியாக்கா இதெல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, என்ன பாட்டு வேணும்னு சொல்லு, இப்ப போட்டுருவோம்.
இவ வேற கொத்து கொடுக்கால. இக்கா சும்மா இதுக்கா கொஞ்சம் நான் எதையாவது சொல்லி சமாளிக்கேன், வாய் வச்சிருக்கு சும்மா இது ஏன்?
ஐயோ பாவம் தம்பி நினைச்சா சிரிப்பா வருது. இவன் எதுக்கு ஆடுனாலும் தெரியல, அந்த பிள்ளை வேற ஆட்டக்காரன் நினைச்சிட்டு போல.
ஐயோ எப்படி சமாளிக்க?
இதான் உங்க கல்யாணத்துக்கு டான்ஸ் ஆடிடுவோம், அதுவும் ஜோடியா டான்ஸ் ஆடிடுவோம் தான். போதுமா? இப்ப என்னால ஆட முடியாது தான். இப்ப நான் வேட்டியில இருந்து கோட்டுக்கு மாறி இருக்கேன். அதனால ப்ளீஸ் தான், உங்க கல்யாணத்துக்கு கண்டிப்பா நான் ஆடுவேன். என்னது ஜோடியாவா? என்ன மாப்பிள்ள பொண்ணுன்னு பார்த்து வச்சிருக்கீங்களா என்ன? துளசி ஒரு வார்த்தை சொல்லல, உனக்கும் தெரியும் போல இருக்கே. உனக்கு அதுக்கடையில அண்ணி ரெடி பண்ணிட்டான் போல இருக்கு மாப்பிள்ள.
ஆமா ஆமா ஆமா, ரெடி பண்ணுவான். அவன் தானே எல்லாம் செய்வான்.
ஏக்கா நான் இப்ப இங்க இருக்கவா போவா? ரொம்ப போட்டு என்ன கிண்டல் பண்ணிட்டே இருக்கீங்க. நான் போறேன்ப்பா. மாப்பிள்ள இருங்க, போலாம், சாப்பிட தான் போறோம், எல்லாம் சேர்ந்து சாப்பிட போலாம், போயிடாதீங்க. பூமாரி, அம்மா பொண்ணு எல்லாத்தையும் கூப்பிடு, சாப்பிடலாம்.
அம்மா சாப்பாட்டு பேர்ல தான் நிக்காங்கன்னு நினைக்கேன். சரவணனும் அங்கதான் நின்ன மாதிரி இருந்துச்சு. பொண்ணிய வேற காணும் கொஞ்ச நேரத்துல இருந்தே. எங்கிட்டு போனான்னு தெரியல. போனதான் பண்ணி பார்க்கணும். அத்தை அங்க இருந்தா உட்காந்துருக்கு.
யாரு சரவண மாப்பிள்ளையா? அவரு என்ன அங்கிட்டு வெளியே உட்காந்துருக்காரு. அந்த அவங்க மாமா பொண்ணா அந்த பொண்ணும் அவருன்னு வெளியே பேசிட்டு இருந்தாரு பார்த்தனே. யாரு சரவணனா பேசிட்டு இருந்தான்? பொண்ணுட்டியா? அப்படியா? அதான் ரெண்டு பேரையும் காணுமோ?
என்னங்க ஏன் தம்பியே சொன்னீங்க ஜோடி பார்த்தாச்சு அண்ணி பார்த்தாச்சுன்னு? உங்க தம்பி ஏற்கனவே பார்த்தாச்சு போல இருக்கு.
இல்ல துளசி, அவங்க எப்பவுமே பேசிப்பாங்க. சின்ன பிள்ளையில இருந்தே ரெண்டு பேரும் சண்டையும் போடுவாங்க, நல்லா பேசிக்கிட்டும் செய்வாங்க. அது எங்களுக்கு பழகி போச்சு. அவங்களுக்கு புதுசா பார்த்தனால அப்படி தோணுதா இருக்கும்.
பாப்போம் பாப்போம், நம்ம கல்யாணம் முடியறதுக்குள்ள எத்தனை பேரு கல்யாணம் முடிய போதோ தெரியல.
பாப்போம் பாப்போம், யாருக்கெல்லாம் கல்யாணம் முடியுதோ. கல்யாணம் முடிஞ்சா நல்ல விஷயம் தானே. சரி பூமாரி வா, போய் சாப்பிட போலாம். நேரம் இல்ல, சாப்பிட்டுட்டு வந்து நிக்கலானே. போட்டோலாம் எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு போட்டோகிராஃபரு, கூப்பிட்டுட்டே இருக்காரு. வா, பசிக்கல, சாப்பிட்டு வரலாம்னு சொல்லியிருக்கேன். வா போய் சாப்பிடலாம். சாப்பிட போறோமா? ஐ பூமாரியும் வர்ற போல இருக்க. ஏத்தாப்புல ஏத்தாப்புல உட்காரலாமா இல்ல பக்கத்துல பக்கத்துல உட்காரலாமா? சரி பாப்போம், அங்க போய் எப்படின்னு பாத்துக்கலாம். சரி வாங்க, உங்களுக்கு எல்லாம் போய் நான் இடம் பிடிச்சு வைக்கேன்.
ஹாய், அதுவும் என் ஃப்ரெண்டு வந்துட்டா. என்னங்க என்னங்க, என் ஃப்ரெண்டை மாத்திரம் பார்த்துட்டு போயிடலாங்க சாப்பிடறதுக்கு.
என்ன நீ தான் பசிக்குதுன்னு இப்ப ஃப்ரெண்டு பார்த்தோன்னா பசிக்கெல்லாம் பறந்து போயிருச்சோ?
அண்ணே நீங்க அண்ணியை கூட்டிட்டு வாங்க. நான் சாப்பாட்டு வரல அம்மா நிக்க என்னன்னு பாத்துட்டு அத்தையும் கூட்டிட்டு போறேன். நீங்க வாங்கண்ணே. அண்ணி நான் போறேன், ரெண்டாவது அண்ணன் கூட வாங்கண்ணே.
ஆ சரி பூமாரி, நீ போ, நான் இப்ப வரேன். ஃப்ரெண்டு அவளை பார்த்து பேசிட்டு வரேன்.
யாரு அந்த ஒரு பொண்ணு வருதே, அதான் ஃப்ரெண்டு?
ஆமாங்க, கூட நிக்கிறது ஹஸ்பண்டு. அவளுக்கு இப்பதான் ஒரு 6 மாசம் தான் ஆச்சு கல்யாணம் முடிஞ்சு.
ஓ அப்படியா, சரி சரி சரி. ஃபேமிலியே வந்திருக்காங்க போல இருக்கே.
ஆமா, ஃபேமிலியோட தான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நிறைய ஃபங்க்ஷன்ல ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு ஏதாவது சேர்ந்து வராங்களா இருக்கும்.
பொன்னி நீ இங்க இருக்க, சரவணா எங்க? நீ சரவணாவும் பேசிட்டு இருக்கேன்னு நியூஸ் வந்துச்சே. பொன்னி ஒன்றதாம்மா கேக்கேன். பொன்னி
என்னங்க இங்க கொஞ்சம் திரும்பி பாருங்க. உங்க தம்பிக்கு இவ்வளவு பல்லும் தெரியும்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியும்.
அட சரவணா, டேய் சரவணா, உனக்காவது காது கேக்கடா? இது என்னடா போம்பா போச்சு, ரெண்டு பேத்துக்கு காது கேட்கல, காதுல பஞ்சு கிஞ்சு வச்சு அடைச்சிருக்காங்களா என்ன?
என் கொழுந்தனாருக்கு காதே கேட்கலையே, சிரிப்பா வருது. ஆமா, இவர் அப்பதான் வேற சட்டையில போட்டிருந்தாரு. ஓ, மேட்சிங் மேட்சிங் அம்மா, அதுக்கடையில மாத்திட்டு வந்துட்டாரா?
ச்சே, பொன்னி பாவமே பாவம், நல்ல புள்ள, நம்ம தான் தப்பா நினைச்சுக்கிட்டோம். ச்சே, இனி யார் என்ன சொன்னாலும் சரி, எதுவும் கண்ணால பார்த்தாலும் சரி, அவ சொன்னாம தீர விசாரிக்காம எதையும் நம்ப கூடாது. <laughs> அழகான பொன்னி.
மறந்து இருந்து பறந்து தினம் மகிழ உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே. நிதமும் உன்னை நினைக்கிறேன், நினைவினாலே அணைக்கிறேன். உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே.
அட, இது என்னம்மா பார்வை? பார்வையிலே கொன்னு புடுவாரு போல இருக்குது. இப்படி விட்டா சரிப்படாது, கனவை கலைச்சு விடுவோம். கொழுந்தனாரே, அட சரவணா, சரவணா கொழுந்தனாரே.
என்ன நீ கூப்பிட்டீங்களா? என்ன நீ சொல்லுங்க, ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸ் ஏதாவது கொண்டு வரட்டுமா?
இல்ல, என் கொழுந்தனாருக்கு இம்புட்டு பல்லு இது காமிச்சு சிரிப்பாருன்னு எனக்கு இன்னைக்கு தானே தெரியும். அடேங்கப்பா, என்ன ஒரு பார்வை! அப்பா, மாமா பொண்ணாலும் இப்படியே பாக்குது.
ஐயோ ஷோ, எல்லாரும் பாக்குற மாதிரியே பாத்துட்டு இருந்தோம். ச்சே, அண்ணி நான் போய் ஜூஸ் வாங்கிட்டு வரேன், இப்ப வரேன். நீ
என்ன வெக்கப்பட்டு ஓடுறத பாரு, ஆள் இருக்கிறது கூட தெரியல, அம்புட்டு இது என்ன?
என்ன பொன்னி, சரவணுக்கு என்னாச்சு? ரெண்டு பேரும் எப்பவும் கீரியும் பாம்புமா சண்டை போட்டு தானே இருப்பீங்க, என்னாச்சு?
அத நீங்க உங்க தம்பிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட கேட்டா எனக்கு எங்கிட்ட தெரியும்? தங்கச்சி நல்லா தான் சமாளிக்கிற. நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் சண்டை போட்டுட்டே இருப்பீங்கன்னு தானே சொல்லுவாரு. இன்னைக்குல பார்த்தேன் உங்க ரொமான்ஸ. ஐயோ, அப்படிலாம் இல்லக்கா, சும்மா பாத்துட்டு இருந்தோம் அம்புட்டுதான். ஓஹோ, சும்மா பார்த்ததே இப்படியா? எப்பா, உங்க லெவலுக்குலாம் எங்களால வர முடியாதுப்பா, அப்படிதானங்க?
ஹாய்.
ஆமா, சாப்பிட போண்டாமா, நேரம் இருக்குல்ல, சாப்பிட்டுட்டு வந்து நிக்கலாமே. எல்லாரும் சாப்பிட போயாச்சு பொன்னி, உன்னதான் தேடிட்டு இருந்தாங்க. என் ஃப்ரெண்டு வந்திருக்கா, அதான் அவள்கிட்ட பார்த்துட்டு போலாம், சாப்பிட போலாமேன்னு தான் இருக்கேன். நீ வேணா சாப்பிட போ, ஃப்ரெண்டு வந்தோன்னே நான் வர்றேன். இல்லக்கா, பரவாயில்ல, எல்லாரும் சேர்ந்தே போகலாம்.